வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய ஐயா திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனைவியும் மற்றும் துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தாயுமாக இருக்கக்கூடிய அம்மையார் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். ஒருவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் அவர்களுடைய குடும்பத்தையும் உறவுகளையும் எந்த அளவுக்கு நாம் விளக்க முடியும் என்பதற்கு இவருடைய ஜாதகம் ஒரு உதாரணமாக அமையும் என்று கருதுகின்றேன். அதன் அடிப்படையில் அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய நவாம்சம், ராசிக்கட்டம், தசாபுத்திகள் என்னென்ன தன்மைகளை சுட்டிக்காட்டுகின்றது என்றும் அவருடைய மாமனார் மற்றும் கணவர் முதலமைச்சராக இருந்திருக்கின்றார்கள் மற்றும் அவருடைய மகன் தற்பொழுது துணை முதல்வராக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார். இந்த தன்மைகளை எல்லாம் பார்த்து எவ்வாறு அவருக்கு பலன்கள் இருக்கின்றன என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் சந்திரன் நீச்சமாக இருக்கின்றார். பொதுவாக நவாம்சம் ஒருவருக்கு குறிப்பிட்ட காலத்திற்கு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குறி குறிப்பாக அவர்களுடைய தாய், தந்தை மற்றும் குடும்ப உறவுகள் சார்ந்து மற்றும் திருமணம் வரையுள்ள தன்மைகளையும் குழந்தை சார்ந்த தன்மைகளையெல்லாம் ஓரளவு தெரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக மாமனார், மாமியார் மற்ற உறவுகளையெல்லாம் நவாம்சம் அடிப்படையில் தெரிந்து கொள்வதை காட்டிலும் ராசி கட்டம் நமக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட தன்மையின் அடிப்படையில் நவாம்சம் நம் உடன் பிறந்த உறவுகள் மற்றும் திருமண பந்தங்களை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கும். இவருக்கு நவாம்சத்தில் லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் சந்திரன் நீச்சமாக இருக்கின்றார். அதாவது சந்திரன் நீச்சமாக, சந்திரன் என்றாலே தாய், சூரியன் என்றால் தந்தையை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் இவருடைய நான்காம் அதிபதியான சனி அவருக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு, சூரியன், குருவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும் மற்றும் சந்திரன் நீச்சமாக இருப்பதும் இவர் இளமை பருவத்திலேயே தாயை பிரிந்து வாழக்கூடிய, தாயை இழந்து வாழக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவர் தாய் இல்லாமல் தான் வாழ்ந்தார். மூன்றாம் இடத்தில் கேதுவும் மற்றும் ஒன்பதாம் இடத்தில் ராகு, இதுபோன்று மூன்று மற்றும் ஒன்பதாம் இடம் ராகு கேது தொடர்பு இருந்தாலே அவர்கள் ஏதேனும் ஒரு வகையில் தந்தை மற்றும் சகோதர சகோதரிகள் சார்ந்த பிணைப்பு அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதன் அடிப்படையில் இவருக்கு மூன்றாம் இடத்தில் கேது இருப்பதாக இருக்கட்டும், மூன்றாம் அதிபதியான குருவும் ஒன்பதாம் இடம் சார்ந்து வருவது மற்றும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்புகள் இதை தெளிவாக சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் ஒன்பதாம் இடத்தில் அதிகமான கிரகங்கள் சேர்ந்திருக்கின்றன. பொதுவாக ஒருவர் கலைத்துறை சார்ந்து சிறந்து விளங்க வேண்டும் என்றாலும், ராகு கேது சார்ந்த தொடர்புகள் இருக்க வேண்டும் என்றாலும் இந்த ஒன்பதாம் இடம் மற்றும் மூன்றாம் இடத்தை பார்க்க வேண்டும். இவருடைய குடும்பமே ஒரு நாதஸ்வர கலைஞர், இசை கலைஞர் குடும்பமாகவே, இசை வேளாளர் சம்பந்தப்பட்ட குடும்பமாகவே இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு ஒன்பதாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் இதுபோன்ற கலை சார்ந்த ஈடுபாடுகள் கொண்ட ஒரு குடும்பமாக இருப்பதற்கு காரணமாகவும், மற்றும் இரண்டாம் இடத்தில் சந்திரன் நீச்சமாக இருப்பது இளமை காலத்திலேயே இவருக்கு நல்ல வசதியான குடும்பம் கிடைத்திருக்கின்றது. நல்ல நிலம், தோட்டம், துறவு மற்றும் அனைத்து வசதிகளும் பொருந்திய ஒரு குடும்ப அமைப்பில் இருந்துதான் இவர் வந்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதாக இருக்கட்டும், மற்றும் பன்னெண்டாம் இடத்திலும் புதன் ஆட்சி உச்சமாக இருப்பதும் இவர் தாத்தா பாட்டி சார்ந்து இயங்கக்கூடியவராக இருந்திருக்கின்றார். மற்றும் தாத்தா பாட்டியும் ஒரு நாதஸ்வர கலைஞராக வித்வானாக இருப்பதற்கெல்லாம் இது காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு ஒன்பதாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருப்பது இவருடைய தந்தை இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்கு, குறிப்பாக ஆறாம் அதிபதி தன்னுடைய சித்தி போன்ற அமைப்புகளை, அதாவது இரண்டாம் இடம் தாய் மாமா அமைப்பையும் மூத்த தாய் மாமா, ஆறாம் இடம் என்பது இளைய தாய் மாமா, சித்தி போன்ற அமைப்புகளையெல்லாம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கும். இவருடைய சித்தியை இவருடைய தந்தை இரண்டாம் திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆறாம் இடத்தில் சூரியன், ராகு, குரு, சனி போன்ற அமைப்புகள் இருப்பதெல்லாம் அதை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றன. மற்றும் ஒன்பதாம் அதிபதி புதன் தொடர்பு இருப்பதும், புதன் அவருக்கு உச்சமாக இருப்பதும், இவர் தந்தை டீச்சிங் சார்ந்த ஈடுபாடுகள் கொண்டவராகவும் கல்வி சார்ந்த நாட்டமும் விருப்பமும் அதிகமாக கொண்டவராகவும் இருந்திருக்கின்றார். இவருடைய தந்தை எம்ஏ பிஎட் போன்ற கல்வியை படித்திருக்கின்றார். இவருக்கு பொதுவாக அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு கல்வி மீது பெரிய அளவுக்கு நாட்டம் இல்லை. இரண்டாம் இடத்தில் நீச்ச கிரகம் இருக்கின்றது. இரண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் இடம் மற்றும் மூன்றாம் இடம் கேது. இது போன்ற தன்மைகள் அவருக்கு கல்வி மீது அதிக அளவு நாட்டம் இல்லாததை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றும் இவருக்கு பார்த்தோமென்றால் ஏழாம் அதிபதி கணவர் சார்ந்த அமைப்புகளையும் ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள் அமைப்புகளையும் சுட்டிக்காட்டுகின்றது. ஏழாம் அதிபதி பதினொன்றில் வருவது சிறப்பு. மற்றும் ஐந்தாம் அதிபதியான சனி ஒன்பதாம் இடத்தில் வருவது இவருடைய குழந்தைகளும் கலைத்துறை சார்ந்த ஈடுபாடுகள் இருந்திருக்கின்றது. சினிமாவில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடித்திருக்கின்றார். மற்றும் இவருக்கு மாமனார் அமைப்பும் மாமியார் அமைப்பையும் பார்க்க வேண்டும். குறிப்பாக மூன்றாம் இடம் என்பது மாமனார் அமைப்பையும் பத்தாம் இடம் என்பது மாமியார் அமைப்பையும் சுட்டிக்காட்டும். அதன் அடிப்படையில் இவருக்கு மூன்றாம் இடத்தில் கேது இருந்தாலே பொதுவாக கேது ராகு எங்கு இருக்கின்றாரோ அந்த அங்கு சார்ந்த ஏதேனும் ஒரு பரம்பரை தொடர்புகள் இருக்கும். அவர்கள் ஏதேனும் ஒரு வகையில் ஒரு நீண்ட பாரம்பரியம் கொண்டவர்களாக இருப்பதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். பொதுவாக மூன்றாம் அதிபதி இவருக்கு ஒன்பதாம் இடம் சார்ந்து வருவது சிறப்புத்தான். இது ஒரு குறிப்பிட்ட தன்மைகளை சுட்டிக்காட்டுகின்றது. பத்தாம் அதிபதி நீச்சமாக இருப்பது இவருடைய மாமியார் தெரியும். கலைஞர் அவர்களுக்கு மூன்று திருமணம் செய்திருந்தார். அதன் அடிப்படையில் இவருக்கு இரண்டாவது மாமியார் அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்களை தான் திருமணம் செய்திருக்கின்றார். நிச்சயமாக இரண்டாம் இடத்தில் வருவது இது போன்ற தன்மைகளை தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. ராசி கட்டம் முழுமையான தன்மைகளை எடுத்துக்காட்டும். உறவுகள் சார்ந்து ஒரு குறிப்பிட்ட தன்மைகளை நவாம்சம் சுட்டிக்காட்டினாலும் ராசி கட்டம் தான் முழுமையான வாழ்க்கையை, எதிர்கால வாழ்க்கை அனைத்தையும் தெளிவாக எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவர் பார்த்தோமென்றால் இவர் சித்திரை நட்சத்திரத்தில் சனிக்கிழமையில் துலாம் ராசியில் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருடைய லக்னத்திலேயே ராகு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. மற்றும் இரண்டாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் நல்ல இவரும் குடும்பம் சார்ந்த பற்று நாட்டம் விருப்பம் கொண்டவராக, குடும்பம் சார்ந்த ஒரு அதிகமான ஒரு திட்டமிடும் குணம், வடிவமைக்கக்கூடிய குணம், குடும்ப கட்டமைப்பை சிறப்பாக இயக்கக்கூடியவராக இருக்கின்றார்.
மற்றும் இவருக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கின்றது. குழந்தைகள் சார்ந்த பந்தம், பாசம், பிரியம் இயல்பாகவே இவருக்கு அதிகமாக இருக்கின்றது. இவருடைய நான்காம் அதிபதி ஏழாம் இடத்தில் வருகின்றார். அதுவும் கேதுவுடன் சேர்ந்து வருகின்றார். இதன் அடிப்படையிலேயே இவருக்கு கணவர் சார்ந்த அமைப்பு. இவருடைய லக்னாதிபதியும் குரு, அவரும் ஏழாம் இடம், அதாவது லக்னாதிபதி நான்காம் அதிபதி இணைந்து ஏழாம் இடம் வருவது குரு கேது என்றாலே அதிகமான ஆன்மீக நாட்டத்தை கொடுக்கக்கூடியது. குரு கேது எவர்களுக்கு இருக்கின்றதோ அவர்கள் இயற்கை தொடர்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். செல்ல பிராணிகள் மீது விருப்பம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிலர் குரு கேது இருந்தாலே அவர்கள் வீட்டில் அதிகமாக மரம், செடி, கொடிகள் வளர்ப்பார்கள். சிலர் செல்ல பிராணிகள் சார்ந்த நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிலர் ஆன்மீக ஈடுபாடு அதிகப்படியாக கொண்டவர்களாக இருப்பார்கள். அதாவது தன்னை காட்டிலும் பிற உயிர்கள் மீது அதிகமாக இரக்கமும் கருணையும் படக்கூடிய தன்மையை இந்த குரு கேது சேர்க்கை ஏற்படுத்தும். பொதுவாக நடிகர் விவேக் அவர்களுக்கெல்லாம் பார்த்தோம், அவர் இதுபோன்று மரங்களை அதிகமாக நட்டு வளர்ப்பது, இதுபோன்ற ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, இதுபோன்ற செயல்பாடுகள் இருக்கும். இவருக்கு ஏழாம் இடம் சார்ந்த குரு கேது வருவதனால் இவருக்கு அதிகப்படியான ஒரு ஆன்மீக நாட்டம், விருப்பம் அது எளிதாகவே இருந்திருக்கின்றது. மற்றும் லக்னாதிபதியும் ஏழாம் இடம் வருவதுதான் நவாம்சம் ராசி கட்டத்திலும் ஏழாம் அதிபதி சிறப்பாக இருக்கின்றார். இங்கு லக்னாதிபதி ஏழாம் இடத்தில் வருவது கணவர் சார்ந்து முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடியவராகவே இவர் இருக்கின்றார். மற்றும் இவருக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திரனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. சனி அவருக்கு வக்கரமாகவும் உச்சமாகவும் இருக்கின்றார். கிட்டத்தட்ட சனி பதினொன்று மற்றும் பன்னெண்டு சார்ந்து இயங்கக்கூடியவராக டிகிரி அடிப்படையில் இருக்கின்றார். அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய உணர்வு பூர்வமாக இருக்கின்றார். அன்பு, பாசம், கருணை கொண்டவராக, அதாவது செவ்வாய் சந்திரன் பார்வை அவருக்கு இயல்பாகவே இருக்கின்றது. சனி செவ்வாய் பார்வையும் இருக்கின்றது. மற்றும் இது போன்ற தன்மைகள் அனைத்தும் ஒருங்கே பெற்ற நல்ல யோகமான கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். குறிப்பாக இவருடைய உறவு சார்ந்து பார்க்கும் பொழுது இவருக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருப்பதும், தொடக்கத்தில் குழந்தைகள் சார்ந்த தன்மைகளை அதன் ஐந்தாம் இடமும் குழந்தைகள் சார்ந்த யோக பலன்களை எட்டாம் இடமும் சுட்டிக்காட்டும். அதன் அடிப்படையில் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருப்பது தன்னுடைய குழந்தைகள் சார்ந்த பந்த பாசப்பிரியம் மற்றும் அவர்களும் ஒரு ஆட்சியாக இருப்பது ஒரு நல்ல அரசியல் சார்ந்த துறைகளில் சிறந்து விளங்குவதற்கும், மற்றும் இவருடைய எட்டாம் அதிபதியான சந்திரனும் சனி உச்ச சனியுடன் சேர்ந்திருப்பது ஒரு சிறப்பான யோக அமைப்பை சுட்டிக்காட்டுகின்றது. பதினொன்றாம் இடம் சார்ந்து வருவது அரசியல் சார்ந்த பலன்கள் என்றாலே பத்து பதினொன்று சிறப்பாக இருக்க வேண்டும். மற்றும் இவருக்கு நவாம்சத்தில் புதன் பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சியாக இருப்பது இவர் புத்தகங்கள் எல்லாம் எழுதியிருக்கின்றார். குறிப்பாக அவரும் நானும் என்று ஒரு புத்தகம் எழுதி அதையும் வெளியிட்டிருக்கின்றார். இதுபோன்று எழுத்தாளராக இருக்க வேண்டும் என்றால் எட்டு பன்னெண்டு இடங்கள் நன்றாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் இவருடைய நவாம்சமும் எட்டு பன்னெண்டு ஆட்சியாக இருப்பதும் இங்கு ராசி கட்டமும் சிறப்பாகவே அனைத்து கிரகங்களும் யோகமாக பொருந்திய நல்ல ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருக்கு பார்த்தோம் என்றால் மூன்றாம் இடத்தில் சூரியன் வருகின்றார். மூன்றாம் இடம் என்பது சகோதர சகோதரிகள் மற்றும் மாமனார் அமைப்பை குறிக்கின்றது. இங்கு ராசி கட்டத்தில் மாமனார் சார்ந்த தன்மைகளை தெளிவாக பார்க்க முடியும். அதன் அடிப்படையில் மூன்றாம் இடம் சூரியனாக இருக்கட்டும், அவர் அவருக்கு பார்த்தோம் என்றால் ஒன்பதாம் அதிபதியாகவும் வருவது சிறப்பான யோக பலன்களை சுட்டிக்காட்டுகின்றது. மூன்றாம் அதிபதியும் பாருங்கள், அவர் பதினொன்றாம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார். அதன் தன்மையின் அடிப்படையில் இவர் மாமனார் தலைவர் க கலைஞர் கருணாநிதி அரசியலில் ஒரு மிகப்பெரிய சாணக்கியனாக மற்றும் தமிழ தமிழகத்தின் முதலமைச்சராகவும் இருந்திருக்கின்றார். இவருடைய ஏழாம் அதிபதியான புதன் இரண்டாம் இடத்தில் வந்தாலும் டிகிரி அடிப்படையில் கிட்டத்தட்ட ரெண்டு மற்றும் மூன்றாம் இடம் சார்ந்து இயங்குகின்றார். அதாவது ஏழாம் அதிபதி ரெண்டு மற்றும் மூன்றாம் இடம், அதாவது மூன்று வருவது என்பது கண கணவர் தன் அவருடைய மாமனார் சார்ந்து இயங்கக்கூடிய தன்மைகளை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றும் கணவர் ஒரு சிறப்பாக சிறப்பாக இயங்குவதற்கு காரணம் இவருடைய லக்னாதிபதியும் ஏழாம் இடம் மற்றும் நான்காம் அதிபதியும் ஏழாம் இடம் சார்ந்து அது சார்ந்த தசாபுத்தி காலம் இவருக்கு நல்ல யோக பலன்களை சுட்டிக்காட்டும். நவாம்சத்திலும் அவருடைய ஏழாம் அதிபதி சிறப்பான தன்மைகள் பொருந்தியவராகவே இருக்கின்றார். இவ்வாறு அனைத்து அம்சங்களும் ஒருங்கே பெற்ற யோகமான அமைப்புத்தான். இவருடைய சகோதர சகோதரிகள் என்பது மூன்று மற்றும் பதினொன்றாம் இடம். மூன்றாம் அதிபதியும் சிறப்பாக, மூன்றில் வரக்கூடிய கிரகமும் சிறப்பாக இருக்கின்றது. பதினொன்றாம் இடம், பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரனும் இரண்டாம் இடம் வருவது எல்லாமே இவருடைய குடும்பம் மற்றும் அனைத்து உறவுகள் சார்ந்த தன்மைகளும் சிறப்பாக தெளிவாக தென்படத்தான் செய்கின்றது. மற்றும் தாய் இவருடைய நவாம்சத்திலே தெளிவாக தெரிகின்றது. மற்றும் ராசி கட்டத்திலும் நான்காம் அதிபதி ஏழாம் இடத்தில் வருவது அவ்வளவு சிறப்பான தன்மைகளை அவருக்கு எடுத்துரைக்கவில்லை என்பது சரியாக பொருந்தி போகின்றது. இவ்வாறு பல்வேறு தன்மைகள் பொருந்திய இவருக்கு தசாபுத்திகள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலில் அவருக்கு செவ்வாய் திசை. அவருக்கு ஒரு வருட காலம் செவ்வாய் திசை இருந்திருக்கின்றது. பிறகு பார்த்தோம் என்றால் ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன், கேது, சுக்கிரன் என்று தசாபுத்திகள் இருக்கின்றன. முதலில் செவ்வாய் திசை, அடுத்ததாக அவருக்கு ராகு திசை. ராகு திசை தான் இவருக்கு ஒன்பதாம் இடம். அதன் அடிப்படையிலே ராகு ஒன்பதாம் இடத்தில் அந்த திசையில் தந்தை சார்ந்தே இவர் இயங்க வேண்டிய சூழல் இருந்திருக்கின்றது. அதற்கடுத்து குரு திசை அவருக்கு அமைந்திருக்கின்றது. இந்த ராகு திசைக்கு பிறகு வந்த குரு திசையில் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் திருமணம் அரங்கேறிக்கின்றது. அதாவது இவருக்கு திருமணம் ஆகி இப்பொழுதுதான் ஐம்பது வருடம் நிறைவு பெற்றிருக்கின்றது. ஐம்பது வருட திருமண வாழ்க்கையை இவர் சிறப்பாக வாழ்ந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் குரு சார்ந்த குரு புத்தியில் திருமணம் நடந்திருக்கின்றது. ராசி கட்டத்தில் பார்த்தாலும் தெரியும், அவருடைய ஏழாம் லக்னாதிபதியே ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலும் குரு இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு இவருடைய லக்னாதிபதி திசையிலேயே, அதுவும் ஏழாம் இடத்திலேயே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் அரங்கேறி இருக்கின்றது. அதற்கு அடுத்த குரு சார்ந்த சனி புத்தியில் அவருக்கு சனி இரண்டாம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் இடத்தில் உச்சமாக மறைவதன் அடிப்படையில் இவருடைய கணவர் பொதுவாக கிட்டத்தட்ட அவர் பதினொன்று மற்றும் பன்னெண்டு சார்ந்து இயங்கக்கூடியதனால் சில காலகட்டம் கணவர் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல், விசா சார்ந்து சில பிரச்சனைகளை அனுபவிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. மற்றும் இவருக்கு சனி சார்ந்த சனி புத்தியில் அரசியல் சார்ந்து இவருடைய தன்மைகளை பொருத்தி பார்க்க முடியுமா என்றால் நிச்சயமாக பொருத்தி பார்க்க முடியும். குரு சார்ந்த ராகு புத்தியில் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம், அதாவது எம்ஜிஆர் பல்வேறு காலகட்டத்திற்கு தொடர்ச்சியாக ஆட்சி செய்தார். தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இல்லாமல் இருந்தது. எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. அப்போது இவருக்கு குரு சார்ந்த ராகு புத்தி சென்றிருக்கின்றது.
மற்றும் சனி சார்ந்த சனி புத்தியில் தான் மீண்டும் ஆட்சி இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. சனி சார்ந்த சுய புத்தியில் இவருக்கு தொண்ணூற்றி ஒன்றாம் வருடம் இலக்க நேர்ந்திருக்கின்றது. தொண்ணூற்றி ஆறாம் வருடம் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கட்சி ஆட்சிக்கு அரியணை ஏறியது இவருடைய சனி சார்ந்த கேது புத்தியில். மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்று இது போன்ற தன்மைகள் இவருடைய ஜாதகத்திலும் தசாபுத்திகளிலும் திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் இதையும் தொடர்புபடுத்தி பார்க்க முடியும். ஏனென்றால் இவர்கள் குடும்ப பின்னணியின் அடிப்படையிலேயே இயங்கக்கூடியவர்களாக இருப்பதனால் அவ்வாறும் நாம் பார்க்க முடியும். இருப்பினும் இவருக்கு தற்பொழுது என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கின்றது, குறிப்பாக இவருடைய கணவர் தன்மைகள் எவ்வாறு இருக்கின்றன, எதன் அடிப்படையில் இவருடைய ஜாதகத்தில் கணவருடைய அமைப்பை நாம் எவ்வாறு பொருத்தி பார்க்க முடியும் என்பதை சற்று தெளிவாக பார்க்கலாம். மற்றும் குழந்தை அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கின்றது என்பதை பார்த்திருக்கின்றோம். இவருடைய கணவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய தசாபுத்தி, அதாவது செவ்வாய் புதன், செவ்வாய் ராகு போன்ற தசாபுத்திகள் முடிந்து ராகு குரு சனி போன்ற முடிந்து புதன் தசா அவருக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடத்திற்கு பிறகு ஆரம்பித்திருக்கின்றது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடத்திற்கு பிறகுதான் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய அந்த எழுச்சி ஆரம்பித்திருக்கின்றது. அவர் துணை முதல்வராக இருந்தார். பிறகு துணை முதல்வராக இருந்தவர் படிப்படியாக அவருடைய கட்சி சார்ந்த முன்னேற்றங்கள் தென்பட்டன. அதாவது புதன் திசையில் இவருக்கு புதன் திசை ரெண்டாயிரத்தி ஒன்பது வருடத்திற்கு மேல் ஆரம்பித்திருக்கின்றது. புதன் என்பவர் இவருக்கு நவாம்சத்திலும் சிறப்பாக ஆட்சி உச்சமாக இருந்திருக்கின்றார். ராசி கட்டத்திலும் இவருடைய ஏழாம் அதிபதி தான் புதன் மற்றும் அவரே பத்தாம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் புதன் இவருக்கு யோக பலன்களை தொடர்ச்சியாக ஒரு முன்னேற்றமான பலன்களை வழங்கியிருக்கின்றார். ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றாலும் கூட கட்சியில் இவருக்கு என்று ஒரு விதமான ப்ரொமோஷன்ஸ் கிடைத்துக் கொண்டே இருந்தது. குறிப்பாக பல்வேறு சோதனைகளையும் கடந்து ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக அரியணை ஏறியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம். அந்த காலகட்டத்தில் இவருக்கு எந்த தசாபுத்திகள் இருந்திருக்கின்றது என்றால் புதன் சார்ந்த குரு புத்தி, புதன் குரு புத்தியில் தான் இவருக்கு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு முதலமைச்சராக அரியணை ஏறக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதாவது புதன் குரு, புதன் ஏழாம் அதிபதி, லக்னாதிபதி குரு அவரும் ஏழாம் இடத்தில் இருக்கின்றார். அந்த கால சூழலில் சிறப்பாக இவருக்கு முதலமைச்சர் பதவியும் கிடைத்திருக்கின்றது. இவ்வாறு இவருடைய தன்மையும் இவருடைய கணவருடைய தன்மையும் எந்த அளவுக்கு ஜாதகம் தெளிவாக எடுத்துரைக்கின்றது என்பதை இந்த பதிவின் மூலமாக பார்த்திருக்கின்றோம். தற்பொழுது இவருக்கு புதன் சார்ந்த சனி புத்தி தான் சென்று கொண்டிருக்கின்றது. சனி இவருக்கு பதினொன்றாம் இடத்தில் உச்சமாக இருப்பது இவருடைய ஒரு மூத்த சகோதரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலகட்டத்தில் இழந்திருந்தார். மற்றும் இந்த தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு ஏப்ரல் மாதத்தில் வரை அவருக்கு புதன் சார்ந்த சனி புத்தி இருக்கின்றது. அதற்கு பிறகு அவருக்கு புதன் திசை முடிந்து கேது திசை ஆரம்பமாகும். கேதுவும் பார்த்தோம் என்றால் அவருக்கு ஓரளவு நல்ல பலன்களை செய்யும். அவர் ஆன்மீக ஈடுபாடு கொண்டவராக இருக்கின்றார். ஏழாம் இடம் சார்ந்து கேது வருகின்றார். அதன் அடிப்படையில் இருந்தாலும் கூட இந்த புதன் செய்த அளவுக்கு கேது ஒரு பெரிய சிறப்பான பலன்களை செய்யுமா என்றால் சற்று குறைவாகவே செய்யும். அதன் அடிப்படையில் வரக்கூடிய தேர்தல் காலகட்டத்தில் அவருக்கு கேது திசை ஆரம்பிக்கின்றது. அதுவும் ஏழாம் இடம் சார்ந்து கணவர் சார்ந்தே இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. பொதுவாக கேது இருக்கும் இடம் என்பது நம் வாழ்வியல் நோக்கம் என்ன என்பதை அதாவது இவரும் ஒரு எழுபது வயதை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வியல் நோக்கம், பெரிய இலக்குகள், லட்சியங்கள் அதையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய காலகட்டமாக இவருக்கு கேது இருந்தாலும் கூட சற்று பலன்கள் குறைவாகவே கிடைக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டமாக இவருக்கு அந்த கேது திசை அமையும். இதுதான் இவருடைய ஜாதக அமைப்பாக இருக்கின்றது. இவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் எவ்வாறு இவருடைய குடும்ப பலன்கள் பொருந்தி போகின்றது என்பதை சற்று தெளிவாக விளக்கமாகவும் பார்த்திருக்கின்றோம். இதுபோன்ற ஜோதிடம், ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவுகளுக்கு மீண்டும் என்னை சந்திக்கலாம், என்னை தொடர்பு கொள்ளலாம். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.